நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர், சுவராஜ் ரொட்டாவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ரொட்டவேட்டர் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சுவராஜில் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு எக்ஸ்டி மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஓடி இருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல். வண்டி சேரோடாத வண்டி தாங்க. திண்டுக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஓனர் இரண்டு owner. Steering power steering, brake oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. மக்கேடாங்கிலும் அடிச்சிருக்காங்க. ரிவர்சபிள் ஃப்ளோவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த வண்டியில். வண்டி கூடவே சுவராஜ் ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டருங்க. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஏழு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு எக்ஸ்டி மாடல் வண்டி, சுவராஜ் ரோட்டோவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.